அது மட்டும் இல்ல இன்றைக்கு நேற்று தினம் நான் ஒரு கருத்து சொன்னேன் இந்த காங்கிரஸ் கட்சி சேர்ந்தவங்க வேண்டும் என்றே திட்டமிட்டு நம்மை பற்றி அவதூறு பேசிட்டு அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு விதமா ஒரு கருத்து சொன்னேன் ஒரு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் அஞ்சு கட்சிக்கு போயிட்டு வந்திருக்கார் எந்த கட்சி எத்தனை கட்சிக்கு அஞ்சு கட்சிக்கு போயிட்டு வந்தவர்கள் தான் அங்க தலைவர் முடியும் அதே மாதிரி இங்க இருக்கிற செந்தில் பாலாஜி அஞ்சு கட்சிக்கு போயிட்டு வந்தவர் ஆக கட்சி அதிகமா கட்சிக்கு மாறி மாறி கட்சி இருந்தா தான் பெரிய பதவி கிடைக்கும் போல் இருக்குது ஆக அப்படி சொன்னா உடனே ஏதோதோ கண்ணு மூது கண்ணு மூக்கு வாயில வச்சு இன்னைக்கு கதை கட்டுகிறார் ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக பாடுபட்ட கட்சி இதே நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் எங்கேயோ ஏதோ பேசி வருகிறார் அதே நேரத்தில் இன்றைக்கு திருச்சி சிவா அவர்கள் திருச்சி சிவா எம்பி அவர்கள் திரு ஒரு ஒரு கருத்து சொன்னார் கருத்தை சொன்னார் அவர்கள் காங்கிரஸ் கட்சி அங்க இருக்கின்ற தலைவர்கள் எந்த கருத்து சொல்லல எந்த ஆர்ப்பாட்டம் சொல்லல ஆனா காமராஜ் காமராஜராஜ் கொண்டு வருகிறார் அப்படிப்பட்ட காமராஜை நேசிக்க கூடிய மக்கள் கட்சி பாராம அத்தனை பேரும் காமராஜரை விரும்புகின்றவர்கள் அப்படிப்பட்ட உயர்ந்த இடத்தில் மறைந்த மரியாதைக்குரிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை திமுக கட்சி சேர்ந்த துணை பொது செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சிவா அவர்கள் பேசுகின்ற பொழுது யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல காங்கிரஸ்கார் யாரும் தெரிவித்திக்கலை அதே போல திரு ஆர்எஸ் பாரதி பெருந்தலைவர் காமராஜர் பத்தி பேசும்போது எதிர்ப்பு தெரிவிக்கல ஆனா இன்றைக்கு நான் சொன்ன கருத்து ஏதோ பாதிக்கப்பட்டுதான் என்ன அஞ்சு கட்சிக்கு போனது உண்மைதானே முத புரட்சி பாரதம் ரெண்டாவது புதிய தமிழகம் மூணாவது விடுதலை சிறுத்த கட்சி நாலாவது பகுஜன கட்சி அஞ்சாவது காங்கிரஸ் காங்கிரஸ் நூற்றாண்டு விழா கண்ட கட்சி அதுக்கு ஆளே கிடைக்கலையா பல கட்சிக்கு போயிட்டு வந்தவர் தான் அந்த கட்சிக்கு தலைவராக வேணுமா அந்த கருத்து சொன்ன அதுவும் எது அண்ணா திமுக விமர்சனம் பண்ணிக்கிற காரணத்தினால அந்த கருத்து சொன்ன இதுக்கு ஏதோ பேசுறாங்க அதெல்லாம் எங்களுக்கு கவலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நேர் வழியிலே செயல்படுகிறது மக்களுக்காக இன்றைக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி திமுக ஐம்பத்தி ரெண்டு மாத மக்களுடைய பிரச்சனையை இந்த காங்கிரஸ் கட்சி ஏதாவது போராட்டம் நடத்துச்சா நடத்துனாங்களா இந்த அரசாங்கத்தை எதிர்த்து நடத்துனாங்களா விவசாயிகள் பிரச்சனை போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை இன்னைக்கு ஆசிரியர்கள் பிரச்சனை அரசு ஊழியர்கள் பிரச்சனை இப்படி பலதரப்பட்ட பிரச்சனை அதை குறித்து போராட்டம் நிலவுகிறது எந்த போராட்டத்திற்காக இவர்கள் குரல் கொடுத்து அதற்காக இவர்கள் இந்த அரசை கண்டித்து போராட்டம் நடத்தினாங்களா இல்ல இல்ல அதே போல தூய்மை பணியாளர் அவர்களும் போராட்டம் பண்ணாங்க அவர்களுக்கும் இவர்கள் எந்த வித பதிலும் சொல்லல இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட எல்லாம் தேர்தல் சந்திக்க இருக்கின்றாங்க இந்த தேர்தலில் இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் தகுந்த பதிலு கொடுப்பீங்களா